நண்பர்களே, உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அருமையான கிராமத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா தோணித்துறை, பழையாறுக்கு அருகில் இருக்கிற தோணித்துறை என்கிற ஒரு அற்புதமான மீனவ கிராமத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறோம். நீங்கள் பார்க்கிற இந்த செடி வந்து பெரும்பாலும் கடற்கரை கிராமங்களில் நீங்கள் இந்தியா முழுவதும் பார்க்கலாம். இந்த செடி தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மேங்க்ரோவ்ஸ் ஃபாரஸ்ட்டு. அந்த செடி இது பெருசாக வளரும் பொழுது தான் பிச்சாவரத்தெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பெருசாக அங்கே தான் இருக்கும். இது ரொம்ப ஒரு அற்புதமான ஏரியா, கடற்கரை கிராமம். இங்கே இருக்கிற ஜனங்கள் பெரும்பாலும் மீன்பிடி தொழிலை தான் நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம்லாம் இறால் குட்டைகள் இருக்குது, இறால் குட்டைகள், ப்ரான் ஃபேக்ட்ரி. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு, குளங்கள், இந்த இப்படிப்பட்ட இது பேர் தான் கழிமுகம். இதில் காணப்பட மீன்கள், நண்டு இதெல்லாம் பிடிச்சி தான் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு ஏரியா. இப்படி சுற்றி காட்டுங்க, மேலே காட்டுங்க. நல்ல இயற்கையான காற்று, எழில் மிகுந்த காட்சிகள். கடற்கரை ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. கடல் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் தான். சரியாக ஒரு 500 மீட்டருக்கு அந்தாண்ட, அரை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கடல். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், அது எல்லாமே ஃபாரஸ்ட் தான்.
நான் வந்திருக்கேங்க.
ஓகே,
இங்கே நான் வந்திருக்கேன்.
அப்படியா?